சமையலுக்கு டவுனில் போய் பொருட்கள் வேண்டினாங்க.
டேய், என்னடா பீஸ் பார்த்து அதுக்குள்ள முடிச்சிட்டீங்க.
நேரம் 3 மணி. எனக்கு முழிப்பு வந்துட்டு எழும்பிட்டேன். என்ன மாதிரி இந்த முதல் நாள் சுற்றி வர இதுலேருந்து அவ்வளவு தூரம் மட்டும் நெல் வயல்கள்லாம். இப்போ இந்த வாய்க்காலுகளையே அப்படியே முதல்ல பயங்கள் இல்லையோ? இங்கால கழுவுப்படுது, எங்கால காலை உணவு செய்யப்படுது.
ஐயோ இழுக்குதே.
வணக்கம் எல்லாருக்கும். எங்களுடைய காணொலி தொடர்ச்சியாக பார்த்து கொண்டதாக தான் இது. இந்த காணொலி வந்து உங்களுக்கு விளங்கும். இப்போ நாங்கள் வந்து கிளிநொச்சியில் இந்த வயல்கரை பக்கத்தில் நிற்கிறோம். இன்றைக்கு எங்களுடைய முதல் நாள் இரவு வந்து நாங்கள் இந்த இடத்துல வந்து தங்க போகிறோம். இந்த இடத்துல தான் சமைக்க போகிறோம், சமைச்சு சாப்பிட போகிறோம். இங்கால வந்து நீர் ஓடிக்கொண்டிருக்கு. விடிய எழும்பினா பிறகு இந்த ஓடையில் வந்து ஒரு குழியில் போடலாம். இங்கால பின்னால் பார்த்தீங்கன்னா தெரியும் சூரிய அஸ்தமனம் எப்படி இருக்காண்டு. லைட்டுகள் கொண்டு வந்து நீங்களோட டோர்ச் லைட்டுக்கு சார்ஜ் இருக்கோடா தெரியா? பாப்போம். தெரியும், நாங்கள் யாழ்ப்பாணத்துலேருந்து வெளிக்கிட்டு இலங்கையில் இருக்கிற 25 மாவட்டத்துக்கும் வந்து இந்த வேன் லைஃப்பில் 120 நாட்கள் வந்து பயணத்தை மேற்கொண்டிருக்கிறோம். இன்றைக்கு முதல் நாள் இரவு. சத்தியமாக இப்படி ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் முழுமையாக நாங்கள் எடுத்ததே இல்லை. எங்கேயாவது பயணங்கள் போயிட்டு வரைக்க வந்து இடையில இப்படி ஒரு காட்டு பகுதியில் ஆள் நடமாட்டம் இல்லாத பகுதியில் இப்படி தங்கினதே இல்லை. முதல் முறையாக இன்றைக்கு, இனி வளமையாக இப்படித்தான் வரப்போகுது. ஆனால் இன்றைக்கு முதல் நாள்ன்றபடியாக வந்து அந்த அனுபவத்தை உங்களோட பகிர போகிறோம். இன்றைக்கு நாங்கள் கடையில் கூடுதலாக சாப்பாடுகளை தவிர்த்துட்டு நாங்களே வந்து சமைக்க போகிறோம். சமையல் நடக்க போது கிளிநொச்சியில் ஒரு வயல்கரை ஓரமாக இங்கால வாய்க்கால வந்து தண்ணி ஓடுது, அங்கால வயல் இருக்குது. அந்த மாதிரி ஒரு பகுதியில் நிப்பாட்டிருக்கிறோம். சமைக்கிறதுக்கு பொருட்கள் வேண்டிட்டோம். இரவு சமையல் செய்து சாப்பிட்டுட்டு படுக்க போகிறோம். அங்கால தவளைகள் கத்துற சத்தம் ஃபுல்லாகவே வந்து இருட்டாக இருக்குது. நாங்கள் இருக்கிற இடம் மட்டும்தான் வந்து கொஞ்சம் வெளிச்சமாக இருக்குது. கொஞ்சம் தொடக்கத்தில் வந்து நுழம்பு கடிக்கிற இதாக இருந்தது. மற்றது வந்து நாங்கள் இந்த கரண்ட் வேலைகள் எல்லாம் செய்த நாங்கள்லானே இப்போத்தான் முதல் முறையாக முழு இரவுக்கு நாங்கள் இந்த வேனுக்குள்ள தங்கி எங்களுக்கு இரவு இரவாக இந்த லைட் வேலை செய்தா, இந்த போட்ட ஃபேனுகள் வேலை செய்தா என்றதை வந்து இன்றைக்கு செக் பண்ண போகிறோம். பாவம் பண்ண இருக்கும். எங்களுக்கு முதல் அனுபவம், உங்களுக்கு முதல் அனுபவம். அதோட எங்களோட சேனல் பார்க்குற நீங்கள் முதல் முறையாக வாரீங்கண்டா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நீங்கள் செய்கிற பெரிய விஷயம் சப்ஸ்கிரைப் மட்டும்தான். உங்களோட நண்பர்களோடையும் வந்து பகிர்ந்து கொள்ளுங்கள். இது முதல் நாள் மட்டும்தான். இதுக்கு பிறகு கிட்டத்தட்ட 4 மாதங்கள் வந்து நாங்கள் இந்த வேனிலேயே வந்து திரிய போகிறோம். இந்த பெரிய தலாடி எங்கடா வைக்க போறீங்க? தலாடி இல்லாம படுக்க மாட்டேன் பொறுக்க பாரு. தலாணி வேண்டி இருக்கணும். ரைட். இப்போ சமைக்கிறதுக்கு வந்து எங்க பங்க்ஸுகளுக்கு இழிஞ்சு சமையலுக்கு டவுனில் போய் பொருட்கள் வேண்டினாங்க. இதில் பார்த்தீங்கன்னா கோழி சமைக்க போகிறோம். இன்றைக்கு கோழி ஸ்பெஷல்.
நூடில்ஸும் போடுறீங்களா? இவர்தான் செஃப், இவர்தான் இன்றைக்கு செஃப். இந்த பாத்திரங்கள் எல்லாம் கழுவாம உள்ளுக்குள்ள வச்சா ஒரு ஸ்மெல் ஒன்று வருது. நேற்று முட்டையை உடைச்சு விட்டோம், அந்த முட்டை இல்ல லைட்டா ஒரு ஸ்மெல் ஒன்று வந்தது.
எதுல
மற்ற இந்த வாசனை திரவியங்கள் எல்லாம் பண்ணி பெர்ஃபெக்ட் சமையல் உண்டு.
வாசனை திரவியம் எல்லாம் வாங்கிட்டு வராது.
இப்ப நாங்க நிக்கிற இடம் மட்டும்தான் வெளிச்சமா இருக்கு, மிச்சம் எல்லாம் வந்து சரியான ஒரு இருட்டா இருக்கு. ஏன்னா வந்து இதுல பவர்ஃபுல்லான டோர்ச் ஒன்று வச்சுக்கிறோம். இந்த டோர்ச் தான் எங்களுக்கு கை கொடுக்க போகுது. அதுங்களா இந்த டோர்ச்சின பவர் என்னன்னு நான் உங்களுக்கு காட்டுறதுண்டா. இது பாருங்க, இவ்வளோ பவரா இருக்கு. இங்கே வயல் ஃபுல்லாவே தெரியுது, அவ்வளோ பவர். கயந்தன் வர்றன் வர்றன் ஆக்கீஸ். அவருக்கு பின்னால ஒரு நண்பர் ஆள் இருக்கிறார் ப்ரோ. இது பவரா இருக்கு, இது பவர் குறைவு. நண்பர் கிளிநொச்சியில கயந்த நண்பர் ஒரு ஆள் நிற்கிறார். இப்போ அவரும் வந்து எங்களோட இணைஞ்சு கொள்றார். கதையங்கலம் ப்ரோ, நோ காமெண்ட்ஸ். சரி, சமையல பாப்போம். செஃப் ரெடியா?
ஓ, ரெடி ஆயிட்டு இருக்கு. அந்த கத்தி, அந்த கத்தி
லைட்டு தாங்க. மேகி நூடுல்ஸை போட்டு சிக்கன் போட்டு செய்ய போறீங்களா இல்லாட்டி
இல்லை, சிக்கன் கறி வைப்போம்.
சிக்கன் கறி நூடுல்ஸை ரெடியோ?
இந்த கத்தி. ஓ, பிரட்டி
ஒரு சமையலுக்கு எல்லாத்தையும் எடுக்க வேண்டி இருக்கு. உள்ளுக்குள்ள நடக்கிற எல்லாத்தையும் இதெல்லாம் மண்சட்டியில செய்கிறோம். என்னதான் பாரம்பரியமாக இருந்தாலும் என்ன, எங்கே போனாலும் இந்த பாரம்பரியத்தை விட மாட்டீங்களோ?
விட மாட்டேன். நீங்கள் சொல்றீங்களா ஒவ்வொரு நாளும் சமைப்பீங்களாண்டு? என்ன ஆயிரம் ஒவ்வொரு நாளும் சமைக்கிறோம்.
மற்றது சமையுங்க. மற்ற சுற்றி வர காற்றடிக்குது, இருந்தாலும் எங்களோட அடுப்பு பரவாயில்லை, வின் ப்ரூஃபாக தான் இருக்கு.
கலெக்ஷனுக்கு.
கலெக்ஷனுங்க
ஓ,
கலெக்ஷனுக்கு
கலெக்ஷனுக்கு சிக்கன் கொடுக்குறோமே.
கலெக்ஷன், இந்த கலெக்ஷன் தெரியுமா?
அவ கலெக்ஷன். ஆ ஆமா கலெக்ஷன்.
கலெக்ஷன் கலெக்ஷன் கலெக்ஷன்
அதான் ஆனா கலெக்ஷனே இல்லாம வந்துட்டு அதை எனக்கு தான் கவலையா இருக்கு ஐயா.
எங்க ஏரியாக்கு வாங்க.
எங்க ஏரியா கலெக்ஷன் திறமையா நாங்க தான் பார்க்கலாம்.
நாங்க
இல்ல நீ ஒன்றும் இப்படி புதுசா செய்ய வேண்டாம், நீ ஒன்றும் செய்ய
மஞ்சட்டி ஆட்டாவ
செவ்வாறு
வேண்டாம், நார்மலா வை.
செஃப் தெரியும் தெரியும்.
இல்ல இல்ல நான் செவ்வாறு கொஞ்சம் செத்து பாக்குறேன்.
இல்ல இல்ல, அப்படியே
நான்
சரி, இப்போ கறி வச்சுட்டோம். ஆனால் சட்டி காணாத பட்சத்தில் வந்து இஞ்சால கொஞ்சம்
எடுத்து வச்சேன்.
நாங்க சிக்கன் நூடுல்ஸ் பொறிக்கிறோம் அண்ணா.
சிக்கனை வந்து பொரிக்கிறோம். இங்கால வந்து நூடுல்ஸ் போட்டுக்கிறோம்.
அண்ணா முடிஞ்சுது.
நூடுல்ஸை நீங்க சாப்பிட்டு முடிச்சிட்டீங்க தெரியாதா?
பசி அவ்வளோ பசி எல்லாம் இஞ்சால பொரிச்சு அப்படியே மிக்ஸ் பண்ணி அடிக்கிறோம். இஞ்சால ஒரு புது நண்பர் வந்துக்கிறார்.
ஹாய்.
ஹாய் சொல்லுங்க, எதுன்னு சொல்லுங்க.
அவர் புதுக்குடியிருப்புல இருந்து வந்துக்கிறார்.
புதுக்குடி வந்து வந்துக்கிறார்.
நாங்கள் வந்து புதுக்குடியிருப்புல இருந்து வந்திருக்கிறோம்.
ஆ,
அண்ணாக்கள் வந்திருக்காங்கன்னு தெரிஞ்சோடனே ஓடி ஓடி வந்துட்டோம்.
ஓடி ஓடி வந்துட்டேன். ஓடி
32 கிலோமீட்டர் ஓடி வந்துக்கிறேன்னா யோசிச்சு பாருங்களேன்.
என்ன கொண்டு வந்தீங்க?
என்ன உணவு நீங்க?
சர்ப்ரைஸாக என்ன கொண்டு வந்தீங்க?
சர்ப்ரைஸ் திரும்பவும் சர்ப்ரைஸா.
அடுத்தது தங்கட ஊருக்கு
அடுத்த ஒரு சர்ப்ரைஸ் ஒன்று இருக்குது வெகு சீக்கிரத்துல.
புதுக்குடி இருக்கு.
அது எங்க எங்க நிக்கக்குள்ள அது சஸ்பென்ஸா.
அடுத்து உங்களுக்கு தானே வரப்போகிறோம்.
ஊருக்கு வாரீங்க, நான் உங்களுக்கு வேற ஒரு சர்ப்ரைஸ் வச்சிருக்கிறேன்.
சரி ஓகே வா. என்ன
அமைஞ்சிட்டா குறைஞ்சிட்டா?
ஆமாம் ஆமாம், ஓகே ஓகே ஓகே, அளவா இருக்கு.
புரிஞ்சிட்டு.
நான் சாப்பிடுவேன், அது வராது.
எண்ணெயை தொட்டாங்க, எண்ணெயை தொட்டாங்க. எண்ணெய் தொட்டினீங்கன்னா கொலஸ்ட்ரால் ஆயிரும்.
செஃப் சரியோ.
நிறைய சமைக்கங்களே சாப்பிட்டுட்டாங்க.
டேய் என்னடா பீஸ் பார்த்தா அதுக்குள்ள முடிச்சிட்டீங்க.
5.
நேரம் 3 மணி. எனக்கு முழிப்பு வந்துட்டு எழும்பிட்டேன். வாகனம் இதெல்லாம் நிற்குது. உள்ளுக்குள்ள ரெண்டு பேரும் நிறுத்துட. இனிய காலை வணக்கம். அப்பா இப்படி ஒரு காலை இன்றைக்கு தான் நல்லா இருக்கு. இரவிரவாக லைட் எரிஞ்சது, ஃபேன் எரிஞ்சது வந்து எங்களோட இந்த பவர் இருக்குது தானே, இந்த பவர் வந்து சரியாக காணக்கூடிய மாதிரி தான் இருந்தது. முடிய எப்படி இருக்குன்னு வேறு நிற்கிற இடம். சூரியன் உதயமாயிட்டு 6:30 நேரம். அதோட இங்கே பக்கத்தில் வந்து இந்த 20 லிட்டர் தண்ணி பண்ணினாங்க எங்களுக்கு தேவைக்கு. ஹலோ ஈக்கிங்களா? காலை வணக்கம்.
வணக்கம்.
என்ன மாதிரி இருந்தது முதல் நாள்?
நல்லா இருந்தது.
பொருள் வைக்கிறதுக்கு தான் இடம் இல்லை. இப்படி எல்லாம் இருக்கும். போய்க்க நாங்கள் வடிவா எடுத்து வச்சு கொண்டு போவோம். இப்போ ஃபேன் வேலை செய்யணும்னு இருக்கு. பவர் ஓகே என்ன? ஒரு அதிகாலை இந்த வயலுக்கு நடுவில் இப்படி நடந்து போய்க்க நல்லா இருக்குது. மற்றது நாங்கள் நினச்சி நாங்கள் வந்து அந்த ஏசி இல்லை தானே, ஏசி இல்லாதபடியாக வந்து வேன் மூடி தானே இருக்கும். வேன் மூடி இருக்க வந்து இந்த எல்லாற்ற வெக்கையும் வந்து சரியான ஒரு வெக்கையாக இருக்குமென்னு நினச்சி நாங்கள். ஆனால் நேற்று ஒரு நாள் ஃபுல்லாக வந்து வேனுக்குள்ள மூடிட்டோம். அந்த சைட் கதவு எல்லா கண்ணாடி எல்லாமே வந்து ஃபுல்லாக சீல் பண்ணிட்டோம். சீல் பண்ணிவிட்டு ஒரு சின்ன இடைவெளி ஒன்று விட்டோம் நாங்கள் காத்தோட்டத்துக்கு. விட்டுட்டு ஃபேன் தான் போட்டாங்க. போடைக்க வந்து எங்களுக்கு பெருசாக வெக்கேண்டு இல்லை. வெக்கம் வந்து சரியான ஒரு குறைவாக தான் இருந்தது. நல்லா இருந்தது. நித்திரை கொள்ளக்கூடிய மாதிரி தான் இருந்தது. அதோட இரவு நேரத்தில் பெருசாக இதுகளும் இல்லை தானே, வெயில்களும் இல்லாதபடியாக வந்து பரவாயில்லாமல் இருந்தது. இங்கே நீரோடையில் தான் வந்து விடிய நாங்கள் குளிக்க போகிறோம். இதில் பாருங்க வயல். இங்கால வந்து கிளிநொச்சியில் போகங்கள் வந்து கூட செய்வினம். ஏன்னா வந்து இரணை மடு நீர் வந்து எப்பவுமே வந்து வந்து கொண்டிருக்கும். அதனால் நல்ல போகங்கள் வந்து செய்வினம். ஓ சுற்றி வர இதுலேருந்து அவ்வளோ தூரம் மட்டும் நெல் வயல்கள்லாம் இப்போ தான் போட்டிருக்கணும். நமக்கு வியவே ஐயா வந்து தன்னுடைய கதிர்களை வந்து பார்த்து கொண்டிருக்கிறார். உண்மையிலேயே அதுவும் ஒரு பிள்ளை மாதிரி தானே. முடியல எழுமினோன்னா வந்து என்ன மாதிரி இருக்கு என்றதை வந்து இவ்வளோத்துக்கு தண்ணி நிற்கிது, அழுகாதையா இந்த இவ்வளோ தண்ணி கீழே
ஏ கட்ட ஒரு
இப்படி தான் கட்டணும். என்ன இது இப்போ எத்தனை மாதம்? 3 மாதம்.
இது நெல் 3.5 மாதம் நெல்.
ஆ, 3.5 மாதத்துல அறுவடை செய்யலாம்.
ஓ, 3.5 மாதம் வெட்டலாம். இப்போ விதைச்சி 1.5 மாதம் ஆகுது.
பரவாயில்ல.
1.5 மாதம், 1.5 மாதத்துக்கு கூட.
ஆ ஆ Right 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 right. இங்கே எத்தனை போகும் செய்கிற நீங்கள்?
ரெண்டு
2 போகும்.
மற்ற போய் காலை போவோம்.
ஆ ஆ. நாங்கள் இரவு இதுக்கெலாம் தங்கினாங்க.
ஆ நான் பார்த்தேன், என்னடா வாகனம் ஒன்று இதில் நிற்கி.
நாங்கள் இதில் வந்து இப்படியோ இலங்கையை சுற்றி 4 மாதத்துக்கு வர போகிறோம்.
ஆ
ஒரு இடம் தங்காமல் இப்படி வேனுக்குள்ளேயே தங்கி சமைச்சு ஒரு வித்தியாசமான இது.
ஓ
அப்போ தான் பக்கத்தில் குளங்கள் பார்த்து நாங்கள். குளங்களை விட இது நல்லா இருந்தது இந்த இடம். இதில் அப்படியோ நின்றுட்டோம்.
அது நல்லா, அதில் நல்லா பாலம்
பாலம் இருக்கா
அந்த இருக்கு செஞ்சால
அங்கெல்லாம்? குளம் இருக்கா?
நல்லா குளம் குளம் தான் அங்கே இருக்கு.
ஆ ஆ
அதுக்குள்ள ஒரு குளம் இருக்குது, அதுக்குள்ள ஒரு குளம்.
Right right right.
அது வயலுக்கு அளவு.
இப்போ குளிக்கிறதுக்கு ஏதாவது இடமுண்டா?
குளிக்கிறாண்டா நீங்கள் அதில் குளிக்கலாம் தானே.
அங்கே அந்த வாய்க்காலுக்குள்ள குளிக்கலாம்.
அதில் அந்த சந்தியில் குளிக்கலாம்.
Right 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 right. இங்கெல்லாம் கணக்க வாய்க்கால்கள் தான். இப்போ இந்த வாய்க்கால்களையே அப்படி முதல்ல பயங்கள் இல்லையோ?
ஏ
இல்லை என்ன முதல்ல வேற
இதெல்லாம் இருக்குதா? இந்த வாய்க்கால் வழி வேறு வேறு இறங்காது.
ஏறிடுறாங்க. அந்த இடைக்குள்ள வாய்க்காலுக்குள்ளே இடையில சில தடைகள் வச்சிருப்பேன்.
ஆனால் அந்த இது இருக்குல்ல, அதால் போக அந்த பண்டுக்கரை ஒன்று இருக்குது.
ஆ ஆ
அந்த அதில் நியாயமான முதல்ல நிற்கும்.
சரி.
அங்கே இறங்கல.
எனக்கு இந்த வாய்க்காலை பார்த்தா அதான் முதல்ல பையன்தான் பேரு.
இங்கே முதல்ல இதில் இரவு பகலாக தெரியுறவங்க. இது இப்போ தண்ணி குறைச்சாச்சு, எல்லாம் பாய்ச்சாச்சு தானே.
ம் ஆ ஆ ரைட்டு.
இனி இன்னொரு 10 நாள் கழிச்சு தான் மறிப்பாங்க.
ஆ அந்த அந்த நேரத்துக்கு மட்டும் திறந்து விடுவாங்க.
அந்த எங்களுக்கு இப்போ ஒரு 3 நாள் டேனுண்டா அந்த 3 நாளைக்குள்ளே நாங்கள் பாய்ச்சி இங்கே உள்ளாக்களெல்லாம் பாய்ச்சிட்டா சரி.
Right right okay okay.
ஏண்டா பின் கைக்கு உங்கள் மூன்றாம் ஆக்கள் தொங்கல் மட்டும் போகணுமே காணி, இங்கே இங்கே தான் கிடக்கு.
ம் ஆ ஆ
அப்போ அவ்வளோத்துக்கும் தண்ணி கொடுக்கணுமே.
இது இப்போ யூரியா விற்கிற இதுகளுக்கும் அறுவடை செய்கிறதுக்கும் எல்லாம் என்ன மாதிரி வேறு இது?
இது என்ன சொல்லுங்க பார்ப்போம்.
ம்
இப்போ விற்கிற பசலை விலைக்கு நெல் கொஞ்சம் விலையண்டபடியாக
ம் பரவாயில்ல.
தாக்காத ஒரு அளவுக்கு.
ஆனால் ஃபுல்லாகவே இப்போ இறக்குமதி தான் செய்யணும். அதை விட இப்போ எங்க
இப்போ அப்படி இருந்து யூரியா வந்து 8500 ரூபா.
ஆ ஆ
இப்போ 3 பசலை போடணும்.
ம் ம்
3 பசலைக்கு என்ன எத்தனை அப்படி பாருங்கள். உழவு காசு ஒரு ஒரு ஏக்கருக்கு ஒரு அடிக்கு 7000 ரூபா.
ஆ
நாங்கள் 3 அடி அடிக்கிறோண்டா அதில் 21,000 ரூபா போயிடும்.
ஆ ஆ right right right. இப்போ இது பெரிய ஏக்கர் கணக்கில் செய்கிறேன்.
அது ஓ இது கணக்கு. நாங்கள் கொஞ்சம் காணி மிச்சம் இதில் 10 ஏக்கர் 15 ஏக்கர் ரெண்டு செய்கிறாக்கள் கூட.
ம் இவ்வளோ. Right right. இதுலேருந்து அவ்வளோ மட்டும் வயல்லாம்.
ஓ இந்த அதெல்லாம் கொஞ்சம் முந்தி விதைச்சபடியாக விளைஞ்சிட்டு.
சிலது வந்து அந்த மஞ்சளாக இருக்குது, என்ன காரணம் அதில்?
இது ஒரு இந்த எரிநோய் மாதிரி இந்த தோகா இந்த அப்படி பழுத்துருக்கு.
ஆ ஓ, தோகை ஓடத்துருக்கு.
ஆ இந்த இதுக்கு மருந்து அடிச்சாச்சு அன்றைக்கு இதுக்கு நான் அடிக்கே இல்லை.
செக் பண்ணுறீங்க என்ன செய்யுதுண்டு.
பார்த்தா இல்லை அடிக்கத்தான் வேணும்.
Okay okay.
இந்த கதிர் வாரத்துக்கடையில் ஒரு மருந்தாண்டு அடிச்சு விட்டா இந்த இது இப்படி இப்படி எரிஞ்சால் என்ன கதிர் சின்ன கதிராக வந்துடும்.
ம் ம் Right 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 okay okay. ம் சரியா, நன்றியா.
ஓ.
விடியவே வயல்காரர் எல்லாருமே இந்த இதில் ஒரு ஆள் வந்து பார்த்தவர், வந்து அங்கால ஒரு ஆள் வயல்காரர் வந்து பார்த்தவர் வந்துட்டு வயல் எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு போயினோம். ராசாத்தியை இந்த கரையில் தான் விட்டு நாங்கள் வாகனம் எதுவும் வந்துடும் என்றபடியாக வந்து அந்த கரையில் விட்டு நாங்கள் சமைச்ச பாத்திரங்கள் எல்லாம் வெனித்தான் கழுவோடும். இது நூட்டிஸ் அடி பிடிக்க விட்டுட்டாங்க. இதில் வந்து ஐயா பெரிய ஆல்பம் இல்லைன்னு சொன்னவர். ஐயா அதை நம்பி ஆல்பம் பண்ணுறத தவிர எனக்கு உண்மையாக முதல பயம். ஏன் காப்பாற்ற வருவீங்களா?
நீந்தல் உங்களுக்கு நீந்த தெரியாது. உங்களோட உடம்பு என்னையும் சேர்த்து இழுத்து தாக்கும். வேற வாய்க்காலுக்கு இந்த கட்டு கட்டி இருக்க வாய்க்காலுக்கு
அப்படியே இதில் சின்ன நடையொண்டு போட்டுட்டு இனி நாங்கள் இந்த பொருட்கள் எல்லாமே கழுவி உள்ளே வச்சுட்டு எங்களுடைய காலை கடன்கள் முடிக்கிறக்காண்டி டவுனுக்குள்ளே போகணும்.
ஓடவும் இல்லை சரியோ கடுப்புல.
விடிய எழுப்பி வாக்கிங் போகிறோன்றது நான் எழுப்பின நேரத்தை பாருங்க, 7 மணி.
நேரு படுக்க எத்தனை மணி? 3 மணிக்கு தான் இதுல வந்து படுத்தினாங்க.
ஓ
ஏன் 3 மணி மட்டும் என்ன சார் நீங்கள்
இருந்து சமைச்சு போட்டு சீட்ல வளர்த்துறாங்க.
சமைச்சு? இப்போ அது இல்லாமல் வந்து இந்த தண்ணியில் கழுவிட்டு குளிக்கணும். மற்றது எனக்கு ஒரு ஞாபகம் கொண்டு வருது. இப்போ நாங்கள் எங்களுக்குள்ள காய்ச்சி நாங்கள் இப்போ வெட்ட வழி தானே, அப்போ காலை கடனுக்கு வேறு என்ன செய்வினோம்னு பார்க்குறார்கள் யோசிப்பினோம்ண்டு. அப்போ நான் சொன்னேன், சின்ன வயசில், ஆகலும் சின்ன வயசு அறியாத வயசில் ஒரு என்னன்னு சொல்கிற ஒரு 3ஆம் ஆண்டு 2ஆம் ஆண்டு அப்படி என்று வையுங்களேன், அந்த காலத்துல இல்லாமல் என்ன வெட்ட வழியாக தான் விடுவினான். அப்போ காய்ச்சி கலட்டிட்டு ஸ்டூலில் போட்டு போட்டு போன ஞாபகம் தான் இதுதான்
ஓல ஓலன்னு இருக்கிறது.
தம்பி இதுல இரு ரெண்டு விடம் கயன் இதுல இரு.
மம்பட்டி தான் இல்லை கையன். அதான்
ஐயோ ஐயோ. சோஃபாவா மாற்றியாச்சு. இனி நித்திர கொள்ள மாட்டாங்கன்னு நம்புறீங்களா? இல்லை, கொஞ்ச நேரத்தில் நித்திர கொள்வாங்க.
நேற்றைய வீடியோ போய் பாருங்க. நேற்று படுக்க எத்தனை மணிக்குன்னு பாருங்க.
பாருங்க, கஜன் வில்லேஜில் பாருங்க, ஃபுல்லாக தெரியும்.
இல்லை கஜன் வைப்ஸில் பாருங்க. நான் இப்போ கஜன் வைப்ஸ் தான் ப்ரொமோட் பண்ணுறேன்.
கயன் வயசில் பரவாயில்ல, நல்லா இருந்தது. நாங்கள் வெக்கேன்னு நாங்களோ பெரிய வெக்கேன்னு இல்லை, குளிர்.
ஆனால்
நான் எவ்வளவு பெட்ஷீட் அந்த உழைக்கிட்டு
ம்
ஒரே ஒரு பிரச்சனை மட்டும் நான் பார்த்தேன். பிரச்சனைன்னு சொல்லலாது, அந்த ஒரு நுழம்பு இல்லை, அது வேற ஒன்று வந்து கடிக்குது.
ம் ம் இல்லை இல்லை, நுழம்பு தான் அது. இன்னும்
நுழம்பும் கடிக்குது, வேறையும் கடிக்குது.
அது இந்த வயல் பகுதி தானே சின்ன.
ஓ, அது ஒரு மாதிரி கடிக்க கடிக்க சொரிஞ்சு சொரிஞ்சு சொரிஞ்சு
ம்
என்ன கடிக்கல ஒன்றும்.
உனக்கு கடிச்ச நித்திரையில நீ இப்படி சொரிஞ்சு போட்டு இப்படி படுப்பேன்.
ம்
நான் பார்த்து நான் பேசிட்டேன்.
சரி, எல்லாம் பாத்திரம் எல்லாம் கழுவி தயாராங்க. காலை கடன் முடிக்கணும். இந்த இடத்துல வச்சு இப்போ விடிய டீ போட்டிருக்கு, எப்படி இருக்குன்னு பாருங்க. அதோட சில பேர் சொல்லுவீங்க இந்த வீதியுடல் நாங்கள் நிற்கிறோம்ண்டு. ஆனால் இந்த வீதியில் ஆட்கள் வரையில வந்தால் நாங்கள் கட்டாயமே
இன்றைக்கு நேற்றையிலேருந்து விட்டதுலேருந்து 4 வாரம்.
பைக்கும் மற்றது வயல், அதான் வயல் பார்க்க வர ஆட்கள் தான்.
அதுவும் ஒரு சைக்கிள் ஒரு ஆள் மாடு கட்டி போனதையும் சேர்த்து தான் சொல்கிறேன்.
இந்த டீ இதெல்லாம் வச்சுக்கிறோம். சுடு தண்ணியை வச்சு விட்டால் சரி, அதை போட்டுட்டு அப்படியோ மிக்ஸ் அடித்து விட வேண்டியதான்.
மிக்ஸ் அடிச்சு விட்டாச்சு.
எத்தனை நாளைக்கு டீ போடு என்று வாப்பா. என்ன காயன்
முதல் நாள், ரெண்டாவது நாள், மூன்றாவது நாள்
டேய், இவனு க்ரீன் டீ என்று சொன்னேன்ல.
அவன் துரோகம்
தனியாக சுவர் இல்லை.
ஐயோ,
துரோகம் துரோகம்.
சொல் இப்படி தான் சொல்லுவீங்க நீங்கள், போட்டா அப்புறம் சொல்லுவீங்க.
சுயர் தேவையில்லை, பரவாயில்ல, நீ குடிப்போம்.
இந்த வலிக்கிறதுக்கு தயாராகிறோம். எங்களை ஷாம்பு இதெல்லாம் பொடியங்கள் வேண்டி இருந்தவங்க இங்கே கழுவுப்படுது, எங்கால காலை உணவு செய்யப்படுது. பரவாயில்ல, பொடியங்கள் இருக்கிறபடியே இந்த 3 நேரம் சாப்பாட்டுக்கு குறை இல்லை போலடா.
சாப்பாட்டே குறை இல்லை.
நான் நினச்சிட்டா
ஓமண்ணா
ஒரு நேரம் மட்டும்தான் சாப்பிடுவோம் மட்டும் பார்த்தா இஞ்சால சத்துமா வேண்டி குலைக்கிறாங்க பொடியங்களை.
சாப்பிட்றோம்
சாப்பிட்றோம். ஆக மொத்தத்தில் இந்த உடம்பு குறைக்க விட மாட்டீங்களே என்ன.
சாப்பிட்றோம்.
இது அவ்வளோ ஃபேட் இல்லை என்ன
எல்லாம் கயிறுனா சொன்ன மாதிரி தான் இருக்கு. முடியல எழும்பி ஓடுனா முன்னே 8 மணி எழும்புங்க.
ஓடுறீங்களா? ஓடுறீங்களா?
எங்கடா எலும்பவே.
நான் 3 மணிக்கு எழும்பிட்டேன். எழும்பி பார்த்தேன்,
ஏன் தண்ணி கொஞ்சம் போட்டு குழக்கிட்ட சீனி காணுமா?
ஓ தண்ணி விட சரி, கொஞ்சம் லைட்டாக போட்டாங்க. எல்லாம் சுகர் பேஷண்ட்.
எல்லாம் சத்து. பிறங்கையால் குழைச்சா தான் சத்து.
கையால் கொள்ளு, கை கழுவுனே தானே இப்போ கூட கையா
ஓ கொட்டுமாடா.
பெட்ரிக்ஸாடா படிச்சேன் நீ
யாரு பெட்டிஷன்
ஆட்டியோ டிஷர்ட்டை போட்டு வந்தது.
இப்போ நான் பணம்
எங்க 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 பேரை பாரு, கீழே பாரு.
வேற இல்லையா, கீழே வேற இல்லையடா.
எங்க இந்த இருக்கு கேளு.
கலை காரா பொம்பளை பிள்ளை நடிக்கிறேன் நான் கலை என்று.
டேய்
பெட்ரிக்ஸ் ஆம்பளை பிள்ளை என்ன பள்ளிக்கூடம் அடி,
ஆம்பளை பிள்ளை வலிக்கிறோம், நல்ல வேலை ஆம்பளை பிள்ளை வலியோட வாங்கிட்டு.
அது அவனுக்கே தெரியாது.
அது என்னடா தம்பி வந்து அங்கதான் படிக்கிறான்.
அப்ப என்ன செய்யிருக்க பிக் மேட்சுக்கு எங்க?
நான் இவனை விட்டு இவன் மட்டும் தான் இப்படி, மற்றதெல்லாம் நல்லது. அவன் தம்பி ஃபாதர் படிக்கிறான்.
ஐயோ டேய், அது சி
ஓ, அங்கதான் இருக்கிறான் யாழ்ப்பாணத்துல. அதான் அடிக்கடி வாரணும், அதான் அடிக்கடி வாரேன் நானு.
இவன் இன்னைக்கு தோசை சுட போறான் வேற.
இதுக்கு பதில் நான் சொல்லுவேன் வேண்டாம்.
வேடா வேடா வேடா.
தோசை ஆக்கி தானே
இது பரவாயில்ல, கொஞ்சம் கிணக்க தண்ணி விட்ட மாதிரி கிடந்தா குழைக்க சரியா வருது என்ன.
அதை குலைக்க தெரியாது.
ம் இதுக்கு கொஞ்சம் தேங்காய் பூ மிஸ் ஆகுது. யார்கிட்டையும் தேங்காய் பூ இருந்தால் கொடுத்து விடுங்க என்ன.
அப்போ காணாது.
சாப்பிட்டு முடிகிறதுக்குள்ள கொடுத்து விட்டா சரி.
யாழ்ப்பாணம் தெரியும். இதுக்கு தான் பாரு நாங்கள் தம்பியை பார்க்கறதுக்கு
வாங்க தம்பியை பார்க்குறாங்க. இது வந்து அந்த சின்ன வயசில் ஞாபகம் பெறுது. அம்மா வந்து பின்னேரங்களில் பிளேண்டியோட ரெண்டு திரிபோசா உருண்டை, அதை அந்த தேங்காய் பூ போட்டு அதை கடிக்க தான் நல்லா இருக்கும்.
அடிச்சு தருவா.
என்ன செம்மையாக இருக்கும்.
செம்மையா இருக்கு.
வேற வேற இஞ்சால வெயில் ஏறுது.
மற்றது சொஃப்டாகவும் இருக்கும். தேங்காய் பூக்கு தான்.
சுடு தண்ணி விட்டுருக்கணும், நல்லா இருந்தது. இல்லை எப்படி ரொட்டி சுடல தானே
அவ்வளோத்துக்கும் சாஃப்டாகும். இல்லை இல்லை, ரொட்டிக்கு என்ன கூப்பன்மா இருக்குல்ல, அதை எவ்வளோ நேரம் குழைக்கிறோமோ அவ்வளோ நேரத்துக்கு அந்த சாஃப்டாக இருக்கும்.
அந்த சுடுதண்ணி விட்டால் இன்னும் நல்லா இருக்கும்.
ம்.
இது இப்படி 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 உருண்டை பிடிக்கணும்.
சொல்ல
வாய்க்கா
அரை கிலோ வேணும் இல்லை.
வாய்க்கால் தான் ஓடுது.
கையண்ணா சாப்பிடுங்க.
இந்த
ஆ நல்லா இருக்கும்.
நல்லா இருக்கா?
தேங்காய் பூ போட்ட மாதிரி தான் கிடக்கும்.
ஆ ஓகே இருக்கா? என்ன என்ன
இப்போ நாங்கள் இந்த இடத்துலேருந்து குளிக்கிற இடத்துக்கு போகிறதுக்கு எல்லாம் தயார் பண்ணி கொண்டிருக்கிறோம். பெரிய வேலை தான். நாங்கள் சும்மா நினைச்சது. சாமான் எல்லாம் எடுக்கணும், வைக்கணும், அது அந்த ஆயத்தப்படுத்தலுக்கே வந்து நேரம் போயிட்டு. இப்போ இதில் குளிக்கலாம். ஆனால் இதை விட அங்கே பெரிய வாய்க்கால்கள் இருக்கேன்டா,
பெருசா இருக்கு. நீச்சல் அடிக்கலாம், நல்லா நீந்தலாம்.
நீந்தலாம். இதை நாங்கள் மிஸ் பண்ணக்கூடாது.
ஆக்ராக்களும் பாருங்க, குளிக்கிறீங்க, ஃபன் பண்றீங்க.
இது என்ன லொக்? இந்த லொக்
இந்த அளவுக்கு இல்லை,
இது ஓகேண்ணா, இது மடிக்கிறேண்ணா.
அது அளவுக்கு இல்லை, அது அப்படியே உள்ளதல்ல, அப்படியே உள்ளது.
இல்லை
எங்க அங்க குளத்தடியே போகணுமா இல்ல?
இல்லை இல்லை, இங்கே.
ஒரு 5 பேர் இருக்கக்கூடிய டேபிளாக இருந்தது. மடித்த உடனே அந்த இதான் வந்துட்டு பாக்ஸாக வந்துச்சு. இதை விட கணக்கு சாமான்கள் இருக்குது, வேண்டணும். போ
வேற வேற சீக்கிரட்டா தெரியும்.
போ போ வேண்டும். இப்போ அந்த இடத்துலேருந்து நாங்கள் வெளிக்கிட்டுட்டோம். இங்கால கரையில் வாய்க்கால் நீரோடு தானே, இந்த இடத்துல குளிக்க போகிறோம். ஏற்கனவே எனக்கு ஒரு நாள் ஞாபகம் இருக்குது, இதில் ஒரு சின்ன கோயில் ஒன்று வரும், அந்த இடத்துல வச்சு குளித்த ஞாபகம் இருக்குது. மணியாக இருக்கும். அப்படியே குளிச்சுட்டு இன்றைய நாளை ஃப்ரெஷ்ஷாகவே தொடங்குவோம். எப்படி இருக்கு பாருங்க இடங்கள்லாம். இந்த இதுல எல்லாம் வடிவா இதில் தான் குளிச்சோம் நாங்கள்.
நல்ல பச்சை பசேலண்டு ஒரு இயற்கையான வளம் நிறைந்த இடம். உன்னை வச்சுதான் ஆல்பம் பார்க்கணும். எப்படி இருக்கு? கனகாலங்களை நாங்கள் யோசிக்கிறாங்க இப்படி இந்த வீதியூடாக போக வந்து இதில் இறங்கணும் குளிக்கணும்ண்டு. ஆனால் நினைச்ச நேரம் அந்த வாழ்க்கையை வாழ முடியாமல் இருக்கிறது. இந்த அலுவலக போவோம், உடுப்புகள் கொண்டு. ஆனால் இந்த ராசாத்தி வந்த பிறகு வந்து நாங்கள் இப்போ என்ன நினைக்கிறோமோ அதை வந்து செய்யக்கூடிய மாதிரி இருக்கும். இந்த வாய்க்கால் தான் வந்து குளிக்க போகிறோம். என்னடா உயிருக்கு ஆசை இருக்காடா? இறங்குடா டேய். டேய் இவ்வளோ புதைக்குதோடா டேய், இவ்வளோ புதைக்குதா? முழங்கால இருக்கிறாடா அவன். இல்லை இல்லை அவன் முழங்கால இருக்கிறான்டா டேய்.
இல்ல, இதை விட அந்த வாய்க்கால் பெரிய ஆழம் கூட இல்லை.
அதுல இருந்து வர
எனக்கு நீச்சல் தெரியாது, தெரியும் பாவம்.
இழுக்குதா?
டேய் இதை விட ஆல்பம் குறைஞ்ச இடத்துல உழைப்போம்டா டேய். எனக்கு வேற நீச்சல் தெரியாது. இவங்களை வந்து இவங்க கொழி விட போறா. நல்ல ஃபோர்ஸா விழுது. இந்த பாலத்தடியில வந்து நல்ல ஃபோர்ஸா விழுது. இதிலே குளிச்சுட்டு உடுப்புகளை மாற்றிட்டு அப்படியோ கிளிநொச்சி பார்த்துட்டு ஒரு சமையல் ஒன்றை போடுவோம். மன்னி பிளக்ஸ் ப்ரோ வீட்டை தான் வந்து சமையல். மதியம் இதை முடிச்சுட்டு அப்படியே போக. சரி எப்படி இருக்கு பாருங்க. முதல்ல இருக்க வரைக்கும் இதில் தூண்டில் போட்டு மீன் பிடிச்ச ஒன்று தான் சின்ன பையன். இவங்க குளிக்கிற மாதிரி எல்லாம் என்னால் குளிக்கலாம், அது எனக்கு நீச்சல் தெரியாது. பார்ப்போம். எதிர் நீச்சலா? நீச்சலே தெரியாது. எதிர் நீச்சல் அடிக்கிறாங்க, நீச்சல் தெரிஞ்சிருக்கு ஒருவடா. அதாவது இந்த ஓடுற தண்ணி என்றபடியாக வந்து நல்ல சுத்தமாக தான் இருக்கும், எந்த வித பிரச்சனைகளும் இல்லை.
பயங்கர போசம் அடிக்குது டேய்.
மற்றது இங்கே இருக்கிற ஆட்கள் வந்து இதில் உடுப்புகள் எல்லாம் இதில் வந்து துவச்சிக்கணும் பாருங்க.
அள்ளி குடிச்சிட்டு நான் வலிக்க போறேன். துண்ணியால் அள்ளி குடிச்சிட்டு டேய், சரிச்சு ஒரு வீடியோ எடு.
நானும் அதான் செய்ய போனேன்.
இப்படியா?
அப்போ இது டேஞ்சரஸ், இந்த ப்ராஜெக்ட் டேஞ்சரஸ். சின்ன சின்ன மீன்கள் நிற்கிது பாருங்க. இங்கால உடுப்பு துவைக்கிறா, இங்கால பொடியங்கள் குளிக்கிறாங்க.
இழுத்து விடு, இழுத்து விடு.
குளிக்க குளிக்க வேண்டாம் வேண்டாம் பார்த்து நாங்கள் இவங்க குளிக்கிறாங்க.
இவன் சும்மா கத்த சொல்லுங்க, வாங்க வாப்பம்.
ஆள் போவேன் பயணம் தாக்குது. கீழே படுத்து கிடக்குறானே.
ஓகே.
படுத்துட்டா. அங்க தாக்கு. கொடுத்த காசுக்கு வேளால இந்த இடத்துல பெருசா ஆல்பம் குறைவு, அதனால இதுல நாங்கள் குளிப்போம். கல்லு குத்திட்டோம் சொல்லிருக்கலாம் வேணாம். கல்லு என்ன
ஆ, கீழமண்.
கீறிட்டு ரெண்டு மூணு கோடு போட்டுட்டு எப்படி எனக்கு தெரியும் நீங்க தண்ணில போறீங்க.
ஐயோ ஐயோ ஐயோ.
Bye, good bye, see you.
போனது அப்படி என்னதான்
பயந்து பயந்து ஆளை இப்ப பாரு விளையாடுறது.
எங்க குளிச்சாலும் நாங்கள் எல்லாத்தையும் போட்டு என்ன இங்கதான் ரெடி ஆகிறோம்.
நிம்மதி என்பது
இனி ஹோட்டல்ல வீடுகளில் போய் ரெடி ஆகிறது இல்லை. இதுதான் குளியல். என்ன நேற்றையிலேருந்து கிட்டத்தட்ட 3 தரத்துக்கு மேலே குளிச்சிட்டோம். வளமையா வீட்டில் இருக்கிறத விட இங்கே இதுல கொஞ்சம் சுத்தபத்தமாக இருக்கிற போல இருக்கு. அவங்க செய்யற விளையாட்டு தம்பி, இப்படி நீர் விளையாட்டுகள்லாம் விளையாடக்கூடாது.
அவன் உனக்கு மேல அவன் புள்ள மாதிரியே படுத்துட்டான்.
நல்ல குளிர்மையா இருக்கு தண்ணி. சரி, இப்படியோ நாங்கள் இந்த இடத்துல குளிச்சுட்டு ரெடி ஆகிட்டு இன்றைக்கு கிளிநொச்சி ஃபுல்லாகவே வந்து காட்ட போகிறோம். அடுத்த காணொலியில பாருங்க பாருங்க, வித்தியாசமா இருக்கும். நாங்கள் சொல்லல, அதோட எல்லாருக்கும் பகிர்ந்து கொள்ளுங்க.